Hi friends, இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்மளோட RATION CARD, அதாவது குடும்ப அட்டை, அதோட ஸ்மார்ட் கார்டோட நம்மளுக்கு எப்படி ஆக்டிவ் ஆகிருக்கா இல்லையான்னு செக் பண்ண போகிறோம். ஸோ அந்த ஆக்டிவான ஸ்மார்ட் கார்டுக்கு நம்மளோட டீட்டெயில்ஸ் எப்படி நம்ம அப்டேட் பண்ணலான்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி இருக்க டீட்டெயில்ஸ் கரெக்டாக இருந்தாலும், ஸோ அதுக்கப்புறமா நம்ம மற்ற டீட்டெயில்ஸ் எப்படி கரெக்டாக இருக்கான்றது செக் பண்ணி பார்த்துட்டு நம்மளோட ஃபோட்டோஸ் வந்து எப்படி இன்சர்ட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல நம்ம கூகுள் ஓப்பன் பண்ணிவிட்டு tnpds.com சொல்லிவிட்டு கீப் பண்ணி என்ட்ரு பண்ணிவிடுங்க. ஸோ அந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கு, ஹோம் பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் சொல்லிட்டு. ஜஸ்ட் நம்ம இந்த லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இந்த பேஜ் ஓப்பன் ஆகிருக்கு பாருங்கள் நம்மளுக்கு. ஸோ இந்த பேஜில் பார்த்திங்கன்னா இங்கே பயனாளர் நுழைவு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ ரைட் ஹேண்ட் சைடில் ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இங்கே இடத்துல கீழே பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைட்லேயே பதிவு செய்யப்பட்ட பயனாளர் சொல்லிட்டு இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல உங்களோட மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணுங்கள். ஸோ இந்த மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ண உடனே ஜஸ்ட் இந்த கடவு சொல் அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த லிங்க்கை ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளோட மொபைல் நம்பருக்கு 300 வினாடிக்குள்ளே நம்மளுக்கு ஒரு கோட் நம்பர் அனுப்புவாங்க. ஸோ அந்த வெரிஃபிகேஷன் கோட் நம்பரை ஜஸ்ட் இதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு பதிவு செஞ்சிங்கன்னா நம்மளுக்கு ஓப்பன் ஆகிடும் பேஜு. ஜஸ்ட் நம்ம மொபைல் நம்பரை இங்கே இன்சர்ட் பண்ணுறோம். ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா டைமிங் வந்துட்டு மூவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதுக்குள்ளே நம்மளுக்கு மெசேஜ் வந்துடும். வந்த நம்பரை வந்து ஜஸ்ட் நம்ம இந்த இடத்துல இன்சர்ட் பண்ணிவிட்டு பதிவு செய்யுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே நம்மளோட ப்ரூஃப் எல்லாமே இங்கே இருக்கும். நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க என்னென்னு சொல்லிட்டு. ஸோ குடும்ப அட்டை, ஸோ அதோட எண் எல்லாமே கொடுத்துருக்காங்க.
ஸோ இப்போ அட்டையோட நிலை பார்த்திங்கன்னா செயலில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா கார்டு நம்பரு, அதுக்கப்புறமா பதிவு எண், அட்டையோட பதிவு எண், அரிசி என்ன வகை கார்டு அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறமா எண்ணிக்கை, பெரியோர் எண்ணிக்கை எத்தனை, சிறியோர் எண்ணிக்கை எத்தனை, அதே மாதிரி சிலிண்டர் நம்ம எத்தனை வச்சுருக்கோம். ஸோ நம்மளோட பதிவு செய்யப்பட்ட தொலைபேசி எண், குடும்பத் தலைவரோட ஆதார் எண், அதுக்கப்புறமா இணைக்கப்பட்டுள்ள எண்ணெய், ஆதார் அட்டையோட எண்ணிக்கை, அதுக்கப்புறமா அட்டை வந்து நம்மளோட குடும்ப அட்டை வந்து செயலில் இருக்கா இல்லையான்றது டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ கடையோட குறியீடு என்ன இருக்கும், நம்மளோட ரேஷன் கார்டோட கடையோட அந்த நம்பரும் இருக்கும், கடையோட குறியீட்டு எண்ணும். நெக்ஸ்ட் நம்ம இதில் எப்படிலாம் இன்சர்ட் பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் எண் விவரம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் கார்டு விவர மாற்றம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் கார்டு செயலாக்கம். ஸோ இந்த மூணாவது ஆப்ஷனை வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்மார்ட் கார்டு வந்துட்டு செயலில் இருக்குது. ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கீழே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, குடும்பத் தலைவர் புகைப்படம் சொல்லிட்டு. ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு நம்மளோட குடும்பத் தலைவர் யாரோ அவங்களோட புகைப்படத்தை வந்து இங்கே வைக்கணும். ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல மினிமம் வந்து அந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் பிடிச்சும் வச்சுருக்கலாம், இல்லைனா ஏற்கனவே வச்சுருக்கிற ஃபோட்டோ வந்து ப்ரௌஸ் பண்ணியும் நம்ம இங்கே ஆட் பண்ணி அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஃபோட்டோஸோட சைஸ் வந்து 10 KBக்குள்ளே இருக்கணும். ஜஸ்ட் நம்ம இதை ப்ரௌஸ் பண்ணோன்னா இது மாதிரி கேட்கும். ஸோ நம்மளோட ஃபோட்டோஸை செலக்ட் பண்ணி இந்த இடத்துல கொண்டுட்டு வரலாம். கொண்டுட்டு வந்து நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து குடும்ப உறுப்பினர்கள் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இதில் போயிட்டு நம்மளோட டீட்டெயில்ஸும் எடிட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஆதார் எண்ணை, அவங்களோட ஆதார் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு உரிமை வழங்கல் என்னென்ன கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இதில் எல்லாமே கொடுத்துருக்காங்க, பொருட்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்மளுக்கு என்ன மாதிரி கார்டோ அதுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம எடிட் பண்ண வேண்டியது எதுனா குடும்பத் தலைவர் புகைப்படம், குடும்ப உறுப்பினர்களோட எண்ணிக்கை, நெக்ஸ்ட் வந்துட்டு ஆதார் எண். ஸோ இதெல்லாம் போயிட்டு நம்ம பார்த்து எடிட் பண்ணிக்கலாம். ஸோ எடிட் பண்ணி முடித்த உடனே உங்களுக்கு சேவ்னு சொல்லி கேட்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் ஓகே பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ஸ்மார்ட் கார்டு வந்துட்டு செயல்படுத்திடுவாங்க. ஸ்மார்ட் கார்டு வந்து உங்களுது வச்சுட்டு உங்களுக்கு வெளியிட்டுடுவாங்க. ஸோ இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.